வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். போளூர் மற்றும் பெரணமல்லூர் ஊராட்சி ஒன்றிய புதிய கட்டிடங்களை முதலமைச்சர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் மற்றும் பெரணமல்லூர் ஊராட்சி ஒன்றியங்களில் தலா ரூபாய் 3.50 கோடி மதிப்பில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ஒன்றிய கட்டிடத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியின் போது போளூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலக புதிய கட்டிடத்தில் தமிழக துணை சபாநாயகர் பிச்சாண்டி மற்றும் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவங்கி வைத்தனர். மேலும் பெரணமல்லூர் ஊராட்சி ஒன்றிய புதிய கட்டிடத்தை வந்தவாசி சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். இந்நிகழ்வின் போது அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.